ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் தை அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதனோட ஷார்ட்ஸ் வந்து சின்னதாக வந்து நான் கொடுத்துருந்தேன் சிம்பிளாக. இது வந்து எப்படின்னா ஃபுல்லாகவே வந்து என்னெல்லாம் டைமிங் இருக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாமே இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட்டிவாக இருக்கும். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கரெக்டான வந்து சேரும். இந்த வாட்டி தை அமாவாசை புதன்கிழமை நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நைட்டு பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நைட்டே வந்துட்டு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏழு இருபத்தொன்று வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு தை அமாவாசை அமைஞ்சிருக்கு. எப்போவுமே தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையில் நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில் பார்த்திங்க அப்படின்னா ஆறு டு ஏழு ஒரு டைமிங்கில் நம்ம வந்து தர்ப்பணம் செய்யலாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்னொரு டைமிங்கும் நான் கொடுத்துருக்கேன். காலையில் ஒன்பது மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தர்ப்பணம் செய்யும் நேரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாட்டி வர தை அமாவாசை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதி விசேஷமானதுன்னு தான் சொல்லணும். திருவோண நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. திருவோண நட்சத்திரம் எந்த டைமிங் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த சாமி கும்பிட்ற ஒரு நாள்னு தான் சொல்லணும். அண்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் ஒன்பது இருபத்தி ஓரு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது திருவோண நட்சத்திரம். பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் காலையிலேயே தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, இல்லை திருவோண நட்சத்திரத்தில் தான் நாங்கள் தர்ப்பணம் கொடுப்போம் அப்படின்னாலும் சரி, அதுக்கான டைமிங் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். காலையில் தர்ப்பணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் இலை போட்டு படையல் தான். படையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானம் ஒரு மணி முப்பது நிமிடத்துலேருந்து ரெண்டு மணிக்குள்ளார நம்ம வந்துட்டு படையல் போட்டுடணும். ஈவினிங் வந்துட்டு அதே மாதிரி விளக்கேற்றணும். நம்ம இந்த காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா தை அமாவாசை காலத்தில் மூணு முக்கியமான விஷயம். ஒன்று தர்ப்பணம், இன்னொன்று வந்து படையல் போட்டு சுவாமி கும்பிட்றது, இன்னொன்று வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது. இது வந்து எங்கே ரொம்ப விசேஷமாக செய்வாங்க அப்படின்னா தர்ப்பணம் முழுக்க முழுக்க காசிலையும் அண்ட் கயா அப்படிங்கிற இதில் எதுவும் புண்ணிய தீர்த்தத்தில் வந்துட்டு தான் பண்ணுவாங்க. காசி கயா ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த தை அமாவாசை தினம், புரட்டாசி அமாவாசை தினம் அண்ட் ஆடி அமாவாசை இந்த மாதிரி நாளில் காசிலையும் கயாலையும் பார்த்திங்கன்னா நல்லா விசேஷமான கூட்டம் இருக்கும். அன்னைக்கு நம்ம காக்காய்க்கு பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுத்து நம்ம வழிபாடு செய்யும்போது பெரியவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காக்கைக்கு பார்த்திங்கன்னா நம்ம படையல் போட்டு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் காக்கத்துக்கு சாதம் வச்சதுக்கப்புறம் நம்ம நம்மளோட விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். பெண்கள் வந்து எப்போவுமே தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆண்களில் வந்துட்டு அப்பா இல்லாத ஆண்கள் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும். படையல் போட்டு விளக்கேற்று வழிபாடு செய்கிற ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு நம்ம பெண்கள் செய்யலாம். இல்லை அப்படின்னா ஆண்கள் தான் முழுக்க முழுக்க தர்ப்பணம் செய்யறது செய்யணும். கணவர் உயிரோடு இருக்கிற பட்சத்தில் எந்த பெண்ணும் வந்து எள்ளும் தண்ணியும் இறைத்து நம்ம வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி எள்ளும் தண்ணியும் இறைக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் வந்து மேலே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எள்ளும் தண்ணியும் இறைச்சி நம்ம பெரியவங்களுக்கு சுவாமி கும்பிடும்போது அவங்களோட பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இதில் முக்கியமான ஒன்று, ஈவினிங் கண்டிப்பாக கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு வரணும். அமாவாசை நாளில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்னொருத்தவங்களுக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கறது மிக சிறப்பு. பாய், thank you.